அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது cosmic decodes YouTube channel. இன்றைய காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024 வரைக்கும் வியாழன் மற்றும் சனிக்கோளுடைய நிலவுகளுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 79 மற்றும் 82 இருந்தது. ஆனால் இந்த வருடம் 2025 வியாழன் கிரகத்துக்கும் சனி கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நிலவுகள் இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எத்தனை அப்படின்றத பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். 1610 கலீலியோ கலீலி தான் பார்த்தீங்கன்னா முதல் முதலாக வியாழன் கிரகத்துடைய 4 மிகப்பெரிய நிலவுகளையும் வந்து அவருடைய தொலைநோக்கி மூலயமா வந்து கண்டுபிடிச்சார். 1655 பார்த்தீங்கன்னா Huygens அப்படின்னு சொல்லக்கூடிய விஞ்ஞானி சனி கிரகத்துடைய மிகப்பெரிய நிலவான டைட்டனை வந்து முதல் முதல்ல கண்டுபிடிக்கிறார். அதன் பிறகு தொடர்ச்சியாக வியாழன் கிரகத்துக்கும் சரி சனி கிரகத்துக்கும் சரி எக்கச்சக்கமான நிலவுகள் இருக்கிறத வந்து விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டே வராங்க. 2024 வரைக்கும் வியாழன் கிரகத்துக்கும் சனி கிரகத்துக்கும் பார்த்தீங்கன்னா வியாழனுக்கு 79 நிலவுகளும் சனி கிரகத்துக்கு 82 நிலவுகளும் இருந்தது. ஆனால் இந்த 2025 மார்ச் மாதத்தில் வந்து வியாழன் கிரகத்துக்கு 95 நிலவுகள் இருக்கிறத வந்து உறுதிப்படுத்தினாங்க. அது வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்களாம் அப்பயே சொன்னோம்ல பாருங்கள் வியாழன் கிரகத்துக்கு நிறைய நிலவுகள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் அது உறுதிப்படுத்துறதுக்கு இன்னும் ஒரு சில மாதங்கள்லேயே பார்த்தீங்கன்னா சனி கிரகத்துடைய நிலவுகளை வந்து புதியதாக சேர்த்துருக்காங்க. அது என்னன்னா சனி கிரகத்துக்கு 274 நிலவுகள் இருக்கிறத வந்து NASA வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. 274 நிலவு அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். 95 விட 274 எங்கேயோ இருக்குது. உங்களுடைய கணிப்பு என்ன? வியாழன் கிரகத்துக்கு அதிக நிலவுகள் வருங்காலத்தில் இருக்குமா, இல்லை சனி கிரகத்துக்கு தான் தொடர்ச்சியாக இன்னும் அதிகமாக போயிட்டே இருக்குமா அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் பேர் வந்து பார்த்திங்கன்னா வேறு இருந்திருக்கும். இப்போ வந்து நம்ம சேனல் பேர் பார்த்தீங்கன்னா cosmic decodes அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் செஞ்சுருக்கேன். இனிமேல் நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இயற்பியல் சார்ந்தும் விண்வெளி சார்ந்தும் எக்கச்சக்கமான காணொலிகள் வந்துகிட்டே இருக்குது. வாரத்துக்கு ஒரு பெரிய வீடியோவும் ஒரு ஷார்ட்ஸும் வந்து கண்டிப்பாக வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதனால் மறக்காமல் நம்மளுடைய cosmic decodes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.